பார்த்தோம்னா வார் கேமில் லாஸ்ட்டாக விஷன் அண்ட் டீம் ஜெயிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் இப்போ ராவுக்கு வந்திருக்காங்க. ராவில் பார்த்துருந்தோம்னா விஷன் அண்ட் டீம் தன்னோட ஸ்பீச்சை கொடுத்துருப்பாங்க. அப்படி என்ன கொடுத்துருக்காங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.
Welcome to my channel. இது wwesmackdowntamil. WWE Smackdown நடக்கிற மேட்சை நம்ம தமிழில் பார்க்கலாம். நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வர நீங்கள் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
WWEல பேசவும் உங்கள் ஞானிகளின் பேச்சை கேட்கவும் நாங்கள் ஒரு விஷயம் பண்ண போகிறோம். வருகின்ற ஜனவரி 5ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு, அது எங்கன்னு பார்த்தோம்னா நியூ யூக்கின் புரூக்ளின்குள்ள பார்க் பிளேஸ் மையத்தில் நெட்ஃப்ளிக்ஸ் மையத்தில் முதலாம் ஆண்டு விழாவில் அங்கே மேட்ச் ஆனது நடக்கும். உங்களோட உலக ஹெவி வெயிட் சாம்பியனான CM Punk இதே நெட்ஃப்ளிக்ஸில் நேரடி ஒளிபரப்பில் அந்த சாம்பியன்ஷிப்பை தக்க வச்சிருப்பார். அதே மாதிரி அதே நெட்ஃப்ளிக்ஸ் நேரடி லைவ் ஷோவில் அந்த பட்டத்தை இழப்பார். அந்த பட்டத்தை பெற போகிறது வேற யாரும் இல்லை, the undisputed WWE world heavyweight champion Bron Breakker அப்படிங்கிறத அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு பால் லீமன். இதை கேட்டு முடித்தோடனே Bron Breakker பேச ஆரம்பிக்கிறாரு. ஹே CM Punk, கடந்த கால மகிமையிலிருந்து மீண்டு வந்த எந்த வீரராக இருந்தாலும் வேறு எந்த வீரரும் CM Punk வேறுபட்டவர் அல்ல. ஏன் சொல்லப்போனால் சித்ரோன்ஸை விட வேறுபட்டவர் இல்லை அவர். மலை உச்சியில் தன்னம்பிக்கை மிக்க குப்பை துண்டாக அனைவரையும் கடைபிடிக்கும், அடக்கி வைத்திருக்கும். இது ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன லிட்டில் ஸ்டோரி தான். அதாவது எவ்வளோதான் பெரிய ஆளாக இருந்தாலும் தன்னோட ஆசாபாசத்தை அடக்கி வச்சுக்கணுங்கிறத இவர் சொல்ல வர்றாரு. அடுத்து பார்த்தோம்னா, அதாவது உண்மை என்னன்னா, அவரோட வீட்டுக்குள்ளே நடக்கிற போரை முதல்ல அவர் அடக்கி வைக்கணும். CM Punk, உன்னோட மனைவி உன்னோட பெரிய நட்சத்திரம். CM Punk, அது சண்டையாக தான் இருக்கும், அது வேற மாதிரியான சண்டையாகத்தான் இருக்கும். CM Punk, நான் உன்கிட்ட ஒரு சத்தியம் பண்ணுறேன். என்னன்னா, லாஸ்ட் டைம் நடந்த வார் கேமில் நீ என் கழுத்தை உடைக்க ட்ரை பண்ணியிருக்கிற. அதுவும் முக்கியமாக என் வாழ்க்கையை முடிக்க பார்த்துருக்க, என் வாழ்க்கையை நாசம் பண்ண பார்த்துருக்குற. CM Punk, என் வாழ்க்கை முழுக்கவும் அந்த மாலை நேரத்தில் உழைத்த அந்த ஞாபகத்தில் நீ அழிக்க பார்த்துருக்குற. இதை பேசி முடித்தோடனே Bron Breakker என்னாச்சு தெரியல, செம்ம கோபமாயிட்டாரு. சட்டையெல்லாம் கழட்டி போட்டு பனியனோடு நிற்கிறாரு. அதனால் நான் என்ன பண்ண போறேன்னா CM Punk, அதனால் நான் உன் வாழ்க்கையை நாசமாக்க போகிறேன். அது முக்கியமாக சொல்ல போனால் உன்னோட தொழில் வாழ்க்கைக்கு நான் வரப்போகிறேன். இந்த மக்கள்லாம் ஒன்று, அது முக்கியமாக சொல்ல போனால் இந்த மக்கள் உன் மேலே வச்சிருக்கிற மதிப்பு மரியாதையும் இருக்க வேண்டிய இடத்துல நான் வரப்போகிறேன். நான் அதை மறக்கல CM Punk. இதை கூட நீ என்ன வீட்டில் டிவியில் தானே பார்த்துட்ருப்ப.
அதுலேயும் போன வருஷம் ரசல் மேனியாவில் பேக் ஸ்டேஜில் நடந்தது உனக்கு ஞாபகம் இருக்குதா CM Punk? அதில் நான் போகும் பாதையில் குறுக்க வந்து நீ என்ன சொல்லியிருக்கிற? நான் பையன் வெற்றிக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிற. இந்த பிக் டாகை வச்சு அந்த ப்ரோமாவை வெட்ட முடியுதான்னு பார்க்கலாம். Will law டிட்டா கான்சிஸ்டர் ப்ரோமா கட். ஏனென்றால் வரும் ஜனவரி 5ஆம் தேதி அந்த லைவ் ஷோவில் ஒன்று நான் தோக்கடிச்சு இந்த நெட்ஃப்ளிக்ஸோட லைவ்ல இந்த மக்களுக்கெல்லாம் WWE world heavyweight champion Bron Breakkerனு மக்களுக்கு புரிய வைக்க போகிறேன். அதுன்னு முக்கியமாக சொல்ல போனால் of the new heavyweight championship the world. CM Punk, நீ உன்னோட முட்டாள் முகத்தோட என்னோட கண்களை பார்க்கும்போது அதை ஜெயிச்சதுக்கப்புறம் அந்த வில்லன் இருக்கிற ஜெயிச்சது அளவு கூட நம்மளால் ஜெயிக்க முடியல அப்படின்னு நினைக்கத்தான் போகிற. அப்போ தெரியும் CM Punk நான் யார்? Bron Breakker, the real best in the world. சொல்லி முடிச்சுட்டு மைக்கை டமால் டுமால் போட்டு அடித்து உடச்சிட்டு கிளம்பி போயிட்டாருங்க. சரி, ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.
WWE Smackdown நடக்கிற மேட்சை நம்ம தமிழில் பார்க்கலாம். நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வர நீங்கள் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.